மதிப்பிற்குரிய நண்பர்களே வணக்கம். நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ இந்த ஃப்ளைட் கிராஷ் பற்றி பேசுகிறேன். அந்த ஃப்ளைட் கிராஷில் வந்து கிட்டத்தட்ட 242 பேரில் ஏதோ ஒருத்தர் தான் வந்து தப்பிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த ஒருத்தரையும் சந்தேக வலைய வட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அவர் மட்டும்தான் தப்பிச்சிருக்கிறார். எங்கள் ஃப்ளைட்டை சரியாக வச்சுக்காமல், ஃப்ளைட்டை சரியாக மெயின்டைன் பண்ணாமல், அதை கரெக்டாக எல்லாம் பண்ணாமல் ஃப்ளைட்டை வெடிக்க வச்சுட்டு தப்பிச்ச ஒருத்தனையும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தணும்னு ஆசைப்பட்டால் என்னங்க இது அர்த்தம்? நியாயம் இருக்குதா? ஃப்ளைட் ஒழுங்காக இருந்ததா? இல்லை. ஒரு 2 இன்ஜினும் பழுதாகிற மாதிரி ஒரு ஃப்ளைட்டை நீங்கள் வச்சுட்டு எதுக்கு அதை இயக்குறீங்க? செக் பண்ணியிருக்கணும்ல. ஒரு இன்ஜின் ஓடுதா, 2 இன்ஜின் ஓடுதான்னு செக் பண்ணாமல் எடுத்துகிட்டு இப்போ வந்து இறந்ததுக்கப்புறம் வந்து தப்பிச்ச ஒருத்தனையும் குற்றவாளி கூண்டில் நிறுத்துகிற மாதிரி பேசுனா என்ன அர்த்தம்? இது நியாயமா? தப்பு பண்ணியிருக்கான் பண்ணலை, அடுத்த பிரச்சனை. நீ ஒழுங்காக ஃப்ளைட்டை வச்சுருக்கணும்ல. ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை ஃப்ளைட்டை சரியாக வைக்காததான். மோடி தான் இதுக்கு முழுசாக பொறுப்பேற்றுக்கணுங்க. அதான் சொல்கிறேன் நான். சரியில்லாத ஃப்ளைட்டுகள் இப்போ கூட 2-3 ஃப்ளைட்டு அதுக்கப்புறமும் எல்லாம் ரிப்பேர் ஆகி எல்லாம் நிற்கிது. அப்போ சரியில்லாத ஃப்ளைட்டுகளை எதுக்கு இயக்குறீங்க? மக்கள் பாவம் இல்லையா? மக்களை சாவடிங்க. நீங்கள் போங்க அந்த ஃப்ளைட்டில். எப்படி மோடியோ இல்லை மற்ற அமித்ஷாவோ அவங்க.